வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க சரவணன். இன்னைக்கு நம்ம வீடியோல கேட்க போற கதை ஒரு பெண், ஒரு அகங்காரமான இன்ஸ்பெக்டர், சட்டம், உண்மை வெற்றி பெற விதம். காலை நேர குளிர்காற்றுல பிரியா அவங்க ஸ்கூட்டில மெதுவா ரோட்ல போறாங்க. சாதாரண சல்வார் சூட் போட்டிருந்தாங்க. பார்த்தவங்க எல்லாரும் சாதாரண கிராமத்து பொண்ணு தான் நினைப்பாங்க. ஆனா யாருக்கும் தெரியாது அவங்க தான் போலீஸ் கமிஷனர் மிஸ்டர் வர்மாவோட மகள்னு. அன்று ஒரு தோழியின் கல்யாணத்துக்கு போற வழியில் சந்தையில் போலீஸ் வாகன சோதனை நடந்தது. அங்கே இருந்தவர் தான் இன்ஸ்பெக்டர் சுரேஷ், கமிஷனருக்கே நெருங்கியவர். பிரியா வந்ததும் சுரேஷ் கையை காட்டி நிறுத்தினார். அரே மாடம், ஹெல்மெட் இல்லாம எங்கே போறீங்க? இதுக்கு மேல ஸ்கூட்டி வேகமா ஓட்டினீங்க, இப்போ சலான் கட்டணும்னு சிரிச்சுக்கிட்டே பேசினார். பிரியா மரியாதையா, சார் சாரி, கல்யாணத்துக்கு போற அவசரத்துல ஹெல்மெட் எடுக்க மறந்துட்டேன். வேகமா கூட ஓட்டலைங்க, 30க்குள்ளதான் இருந்தேன்னு சொன்னாங்க. ஆனா சுரேஷ் கோபத்துல, சட்டம் எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுப்பீங்களா? அதிகம் பேசாதேன்னு சொன்னார். பிரியா அதிர்ச்சியா நின்றுட்டாங்க. சுத்தி இருந்த மக்கள் எல்லாம் பார்த்தாங்க. ஆனா யாருக்கும் முன்னாடி வந்து உதவ தைரியம் இல்ல. இது உன் பாட்டின் சாலையா? 5000 ரூபாய் சலான் கட்டு, இல்லாட்டி ஸ்கூட்டோடே லாக்கப் போடுறேன். பிரியா அமைதியா சொன்னாங்க, சார், என்கிட்ட இவ்வளவு பணம் இல்ல. இப்படி ஒரு சின்ன தவறுக்கு 5000 ரூபாய் சலான் கிடையாது. ஆனா அவங்க மென்மையான வார்த்தைகள் கூட சுரேஷ்க்கு கோபம் தணிக்கல. சிப்பாய்களை கூப்பிட்டு, பிடிங்க, லாக்கப்புக்குள்ள போட்டுடுவோம்னு கட்டளையிட்டார். அந்த மாலையில் தற்செயலா கமிஷனர் மிஸ்டர் வர்மா அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தார். லாக்கப்ல நின்ன பிரியாவை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். பிரியா, நீங்க இங்க எப்படி? யார் உங்களை உள்ளே போட்டாங்கன்னு கேட்டு கலங்கினார். அது வரைக்கும் சாதாரண பெண்ணு நினைச்ச சுரேஷ் இது கமிஷனர் மகள்னு தெரிஞ்சதும் முகம் மாறி போச்சு. கை கூப்பி, சார் தெரியல, மன்னிச்சுக்கோங்க, இப்போவே வெளியே விடுறேன்னு துடிக்க ஆரம்பிச்சார். ஆனா மிஸ்டர் வர்மா கடுமையா, இல்ல, நீங்க செய்தது சட்டத்துக்கும் மனிதத்துக்கும் எதிரானது, உங்களை தண்டிக்கணும்னு முடிவு செய்தார். டிஎம் உடனே வந்து விசாரணை ஆரம்பிச்சார். சாலையில இருந்தவர்கள் சாட்சி சொன்னாங்க, பிரியா வேகமா ஓடல, அப்படி தவறே செய்யல. ஒருத்தர் காட்டின வீடியோவில் சுரேஷ் பிரியாவை கையால் அடிச்சது, 5000 ரூபாய் கேட்டது எல்லாம் வெளிச்சமா வந்துச்சு. சிசிடிவியும் காட்டுச்சு, பிரியாவை காரணமே இல்லாம லாக்கப்புக்குள்ள போட்டுட்டாங்க. அந்த சாட்சிகள், வீடியோ, சிசிடிவி எல்லாம் பார்த்த பிறகு சுரேஷும் எஸ்ஹெச்ஓ ரவி சிங்கும் உடனடியாக சஸ்பெண்ட். அவங்கள் மேல் ஐபிசி பிரிவுகளுக்குள் வழக்கு பதிவு. மிஸ்டர் வர்மா, சட்டம் யாருக்குமே விலக்கு கிடையாது, நீங்க போலீஸ் ஆள் ஆனாலும் சட்டத்துக்குள்ளதான் இருக்கணும்னு கடுமையா எச்சரித்தார். அந்த நாளுக்கு அப்புறமா அந்த ஸ்டேஷனுக்குள்ள யாரும் யாரையும் அதிகாரத்தை கொண்டு துஷ்பிரயோகம் செய்ய தைரியம் இல்லாம போச்சு. சட்டம் எல்லாருக்கும் சமம். அதுதான் இக்கதையின் உண்மை. நண்பர்களே, இந்த மாதிரி சம்பவங்கள் நமக்கு என்ன சொல்றதுன்னு, சட்டத்தை மதிக்கணும், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது, உண்மை எப்போதும் வெல்லும். இந்த கதை உங்களுக்கு நன்றாக தோணிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு லைக் போடுங்க.